அந்த குழந்தைகள் நரகத்திலிருந்து தடுக்கும் திரையாக இருப்பார்கள்.
என்னிடம் ஏதேனும் தரும்படி கேட்டு ஒரு பெண்மணி வந்தார். அவருடன் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தனர். அப்போது ஒரே ஒரு பேரீச்சம் பழத்தை தவிர வேறெதுவும் அவருக்கு என்னிடம் கிடைக்கவில்லை. எனவே நான் அதை அவருக்குக் கொடுத்தேன். உடனே அதனை அவர் இரண்டாகப் பிட்டு குழந்தைகள் இருவருக்கும் பங்கிட்டுக் கொடுத்தார்கள். பிறகு அப்பெண்மணி எழுந்து சென்றார். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அவர்களிடம் இது பற்றி நான் சொன்னேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் இந்த பெண் குழந்தைகளில் ஒன்றுக்கு பொறுப்பேற்று நன்மை புரிவாரோ அவருக்கு அந்த குழந்தைகள் நரகத்திலிருந்து தடுக்கும் திரையாக இருப்பார்கள் என்றார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலி அல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி. 5995.